இன்றைய காணொளியில் நாம் திருவிளையாடல் புராணத்தின் ஒரு பகுதியான தடாதகை பிராட்டி திரு அவதார படலத்தை குறித்து காணப்போகிறோம். எங்க சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கான வாய்ப்பினை எங்களுக்கு தாருங்கள். வாருங்கள், தடாதகை பிராட்டியின் அவதார படலத்தை காணலாம். வெற்றி திருமகளை தன் தோள்களால் தழுவிய வீர திருமகனாகிய பாண்டியன் மலையத்துவசன் கல்வி கேள்விகளில் சிறந்து அறிவும் ஆற்றலும் மிக்க பேரரசனாக திகழ்ந்தான். வடமொழியும் தமிழ் மொழியும் அவன் கற்று புலமை பெற்றிருந்தான். மலையத்துவசனுக்கு உற்ற வயது வந்ததும் சந்திர குலத்தில் பிறந்த பாண்டியன் சூரிய குலத்தில் பிறந்த பேரரசன் சூரசேனன் பெற்ற திருமகளாகிய காஞ்சனமாலை என்பவளை மணம் முடித்தான். காதல் மனைவியிடம் அவன் அன்பு செலுத்தி இன்புற்று வாழ்ந்த போதும் துன்பம் தீர்க்க ஒரு மகவை அவர்கள் பெறவில்லை. மகப்பேறு இல்லாத குறையை போக்க அக்கால வழக்கப்படி புத்திர காமேட்டி யாகம் ஒன்று செய்தான். யாக குழியில் நெய், சமித்து, பொறி முதலியவற்றை இட்டு ஆகூதி செய்தான். அக்னி சுடர்விட்டு எரிந்ததும் வேள்வியில் வெற்றி திருமகளாகிய அழகிய பெண் குழந்தை எழுந்து அன்னை காஞ்சனமாலையின் மடியில் வந்து தவழ்ந்தது. உமையே அப்பெண் குழந்தை வடிவில் வந்தது என்று அவர்களுக்கு அப்போது தெரியாது. அப்பிறவியில் ஒரு சிறு மாற்றம் காணப்பட்டது. மூன்று முளைகள் இயற்கைக்கு மாறாக அப்பெண் குழந்தை பெற்றிருந்தது. அது மலையத்துவசன் பாண்டியனுக்கு திகைப்பை அளித்தது, வருத்தமும் உண்டாக்கியது. அவன் கவலைப்பட்டான். உடனே மதுரை சொக்கநாதரிடம் முறையிட்டு தன் குறையை சொல்லி வருந்தினான் மன்னன். தெய்வ திருவாக்கு அசரீரியாக எழுந்து அவன் துயரை போக்கியது. வேள்வியில் பெற்ற செல்வி தெய்வத்தன்மை கொண்டவள். அவள் வயதுக்கு வந்ததும் வனப்பு மிக்க அழகும் கவர்ச்சியும் பெற்று விளங்குவாள். தான் மணக்கும் கணவனை எதிர்ப்படும் போது மூன்றாவது முளை அவளை விட்டு மறைந்துவிடும். அதனால் கவலை வேண்டாம் என்று அசரீரி உரைக்க அவன் மன நிறைவோடு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வேள்விச்சாலையை விட்டு நீங்கி தன் அரண்மனையை அடைந்தான். தெய்வ திருவாக்கு அறிவித்தபடி அவளுக்கு தடாதகை என்று பெயரிட்டு சிறப்போடு அவ்வப்போது நடத்த வேண்டிய சடங்குகளை செய்து கல்வி கேள்விகளில் வல்லவள் ஆக்கினான். பெண்ணாக அவதரித்த போதும் அவளை வீர மறவனைப் போல யானை ஏற்றம், குதிரை பயிற்சி, வாள் வில் பயிற்சிகள் முதலியன கற்றுத்தந்து மறக்குலப் பெண்ணாக மாற்றினான். ஆட்சிக்குரிய தகுதிகள் எல்லாம் மாட்சி பெற அமையும்படி வளர்த்து வந்தான். அரசியாவதற்கு வேண்டிய தகுதிகள் அனைத்தும் அவள் பெறச் செய்தான். பராசக்தியாகிய பார்வதியே பாரில் வந்து பிறந்ததால் வீர திருமகளாக வளர்த்தார்கள். அவனும் தனக்கு ஆண்மகவு இன்மையால் அவளுக்கு பட்டம் சூட்டி அரசியாக்கி வைத்தான். மீனாட்சி அம்மையே கோணாட்சி செய்யத் தொடங்கினாள். மன்னன் மலையத்துவசன் தன் மகளுக்கு மணிமுடி சூட்டிய பின் மண்ணுலக வாழ்க்கையை சில ஆண்டுகளே நீட்டித்தான். இயற்கை அவன் ஆயுளை முடித்துவிட்டது. அவன் பரலோகம் சென்று உயர்நிலை அடைந்தான். பெண்ணரசியாகிய தடாதகை பிராட்டியார் நீதி வழுவாமல் செங்கோல் ஆட்சி நடத்தினாள். அறச்சாலைகளையும் அறிவுச்சாலைகளையும் நிறுவி தர்மமும் கல்வியும் வளர்த்து புகழை பரப்பினாள்.
காலையில் விழித்து எழுந்ததும் சிவனை நினைத்து வழிபட்டே தன் கடமைகளை செய்யத் தொடங்கினாள் தடாதகை. சோமசுந்தரர் திருக்கோயிலுக்கு சென்று விதிப்படி வலம் செய்து வணங்கி வழிபட்டு வந்தாள். அனிந்திதை கமலினி என்று தெய்வ தோழியர் இருவரும் மானுட வடிவம் தாங்கி அவளுக்கு அணுக்குத் தொண்டராக பணியாற்றினர். அவ்வாறே திருமகளும் கலைமகளும் பிறவி எடுத்து இறைவியாக தடாதகைக்கு பணிவிடை செய்தனர். நாடு கல்வியும் செல்வமும் பெற்று ஓங்கி இருந்தது. சேரனும் சோழனும் அம்மையாரின் அடிகளை வணங்கி இட்ட ஏவல்களை பணிவுடன் செய்து வந்தனர். பாண்டிய நாடு கன்னி நாடு என்றும் வழங்கப்பட்டது. கைலையில் சிவனோடு ஒரு பாகமாக இருந்து வரும் உமையம்மை ஒரு முறை தக்ஷன் மகளாக அவதரித்தார். அதே போல இமவானும் தவம் செய்து பார்வதியை பெற்றான். இருவரும் அவர்கள் செய்த தவ போற்றினால் உமையாரை மகளாக பெற்றனர். இங்கு இவர் மானுட மகளாக பிறந்தது பெரிதும் வியப்பை தந்தது, புதுமையாகவும் இருந்தது. அதற்கு காரணம் என்ன? அதற்கு ஒரு வரலாறு பின்னணியாக இருந்தது. அதனை அகத்தியர் எடுத்துச் சொல்ல மற்ற முனிவர்கள் கேட்டு தெளிவு பெற்றனர். விசுவாவசு என்னும் வித்யாதரனுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் பெயர் வித்யாவதி என்பதாகும். பெயருக்கு ஏற்ப அவள் பல கலைகளையும் கற்றவளாக இருந்தாள். அவள் உமையம்மையிடம் மிக்க அன்பும் ஈடுபாடும் கொண்டிருந்தாள். தன் தந்தையை நோக்கி தான் உமையாளிடத்து நெருங்கிய அன்பு காட்ட அவர்களை தொடர்ந்து வழிபட ஏதேனும் உபாயம் உள்ளதா என்று கேட்டாள். அதற்கு அவன் மதுரை தலத்தின் மகிமையை கூறி அது பூலோக சிவலோகம் எனப்படும் என்றும் அங்குள்ள மீனாட்சி கோயிலுக்கு சென்று வழிபடுவதே உயர்வு தரும் என்றும் கூறினான். அவ்வாறே உலக அன்னையின் திருவடிகளுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அல்லும் பகலும் வழிபட மதுரை வந்து சேர்ந்தாள் வித்யாவதி. அங்கு தனி ஒருத்தியாக இருந்து விரதங்கள் பல மேற்கொண்டாள். உணவு உட்கொள்ளுதலை சுருக்கிக் கொண்டு ஊனை சுருக்கி உள்ளொளி பெருக்கும் உத்தம செயலில் ஈடுபட்டு மீனாட்சி அம்மையின் கோயிலுக்கு தினந்தோறும் சென்று வழிபட்டாள். இவ்வாறு வித்யாவதி பனிரெண்டு மாதங்கள் கடுமையான விரதத்தை மேற்கொண்டு மீனாட்சி அம்மையின் கோவிலுக்கு சென்று மீனாட்சி அம்மையை சிறு குழந்தையாக்கி உருவகித்து பாடிய பாடலால் தெய்வ கோயிலில் குடிகொண்டிருந்த மீனாட்சியே குழந்தை வடிவாக அவள் முன் நின்று தவழ்ந்து விளையாடினாள். மூன்று வயது சிறுமியாக அவள் முன் காட்சியளித்தாள் மீனாட்சி. குழந்தையாக காட்சியளித்த மீனாட்சி வித்யாவதியின் வேண்டுதல் என்ன என்று கேட்டபொழுது அவளும் மீனாட்சி அம்மையை தனக்கு மகளாக பிறந்து மகிழ்வளிக்க வேண்டும் என்று வேண்டினாள். அவ்வாறே வரம் கொடுத்து வாழ்த்தி அனுப்பினாள் அன்னை. அந்த வித்யாவதியே காஞ்சன மாலையாக பிறந்து பாண்டியன் மலையத்துவசனை மணந்து தடாதகை பிராட்டியை மகளாக பெற்று உயர்பேறு பெற்றாள் என்பது வரலாறு. இந்த வரலாற்றை அகத்தியர் ஏனைய முனிவருக்கு எடுத்துரைத்து விளக்கம் தந்தார். இதுவே திருவிளையாடல் புராணத்தில் தடாதகை பிராட்டி அவதாரத்தின் படலமாகும். இந்த வீடியோவை குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.